எப்படியோ ஒரு வழியா அந்த முத்துவேலு சக்திவேலும் இத்தனை நாளா அவங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்த தங்கச்சி பாசத்தை ஒரே நாள்லயே பாண்டியன் வீட்டாளர் முன்னாடி கொட்டி தீர்த்தர்றாங்க. கடைசி வரைக்கும் பாண்டியன் வீட்டாளர்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து இந்த தங்கமேல் குடும்பத்தை பிரச்சனையில இருந்து பாண்டியன் வீட்டாளர்கள் எல்லாருமே காப்பாத்தி பிரச்சனையில இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லி பாண்டியன் நின்னுட்டு இருக்கிறப்ப அடுத்த கட்டமா முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்பாங்கன்னு சொல்லி பாண்டியன் வீட்டாளர் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் அந்த பாண்டியன் வீட்டாளர்களை ஜெயில வச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுக்கு வர பாக்கியம் வந்துட்டு நாளைக்கு ஒரே நாள் மட்டும் தான் தங்கமேலு, அது வரைக்கும் பேசாம இரு, கண்டிப்பா எல்லாமே நமக்கு சாதகமா தான் நடக்க போகுது, நான் நம்ம வக்கீல்கிட்ட எல்லாம் பேசிட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் எல்லாமே உன்னோட கையில மட்டும் தான் இருக்கு, உண்மையிலேயே வரதட்சணை குடும்பம் நடச்சான்னு கேட்டா நீ ஆமான்னு தான் சொல்லணும், நகை பணத்துக்காக தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே வரட்டாங்கன்னு சொல்லணும், வேற எதுவுமே நீ பேச தேவையில்ல, இதை மட்டும் நீ கரெக்டா சொன்னாலே போதும், நமக்கு சாதகமா தான் தீர்ப்பு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கு, மாப்பிள்ளைக்கு அவரோட குடும்பத்தை அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தணும், அதுக்கு ஒரே வழி அவர் உன்னை ஏத்துக்கிறது மட்டும் தான். அவர் உன்னை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் எதுக்கு அந்த குடும்பத்தை பத்தி நம்ம கவலைப்படணும், அவர் மட்டும் உன்னை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா கண்டிப்பா நம்ம அந்த கேஸை வாபஸ் வாங்க போறது கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா அந்த ஜெயிலே காலத்தை கடத்த வேண்டியதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாப்பிள்ளை அப்படி பெரிய தப்பா பண்ண மாட்டாரு, கண்டிப்பா அதெல்லாம் யோசிச்சு பார்த்து மறுபடியும் அவர் உன்னை ஏத்துக்க தான் போறாரு பாரு அப்படி சொல்லிட்டு தான் பண்றது தப்பு அப்படிங்கறதே தெரியாம பாக்கியம் வந்து தங்கவேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தங்கமேலுமே வந்து பாக்கியத்துக்கிட்ட நீ சொல்றதெல்லாம் சரிதாமா, அந்த கோர்ட்டுக்கு வந்து நானும் எல்லாருக்கிட்டே போய் சொல்றேனே வச்சுக்குவோம், அப்படி போய் சொல்லி ஜெயிலுக்கு பயந்துகிட்டு அவங்களுமே வந்து என்ன ஏத்துக்கிட்டாங்கன்னா மறுபடியும் அந்த வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிறியாமா, என்னால எந்த ஒரு தப்புமே பண்ணாம அந்த குடும்பம் ஜெயிலுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த ஜெயிலுக்கு போக கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த வீட்டுல என்னை மறுபடியும் மருமகளா நடத்துவாங்களா? என்ன பத்தின உண்மை தெரிஞ்சதுலேருந்தே சரவணன் மாமா என்னை அடியோட வெறுத்துட்டாரு, இப்ப என்னால அவங்க குடும்பம் ஜெயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்துருச்சு, இப்படி அவங்களுக்கு ஜெயில் பயத்தை காட்டி மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள நான் போறேன்னு தெரிஞ்சுன்னா எனக்கு எப்படிமா அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், அதை விட கொடூரமான வாழ்க்கை எனக்கு இருக்கவே இருந்திருக்காது, அதுக்கு நான் நம்ம வீட்லயே இருந்துருவேமா அப்படி சொல்லி தங்கமேல் பிடிவாதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தங்கமேல் இப்படி மாத்தி மாத்தி பேசவும் பாக்கிய மாணிக்க ரெண்டு பேத்துக்குமே பயம் வர ஆரம்பிக்குது. தயவுசெய்து இப்படி எல்லாம் எந்த ஒரு முடிவுமே எடுக்காத தங்கமேலு, நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்து நாங்க சொன்னபடி அதை மட்டும் பேச, வேற எதுவுமே பேசாத, நீ மாத்தி கீத்தி ஏதாவது பேசிட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த சரவணன் தம்பி கூட உன்னால சேர முடியாது, அப்புறம் உங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்த பிரச்சனை வந்து காப்பாற்ற முடியாது, பாண்டியன் வீட்டாளர் மேல பொய்யான புகார் கொடுத்துட்டீங்களா அப்படி சொல்லி எங்க ரெண்டு பேருமே தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இப்போ உன்னோட வாழ்க்கையும் உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரோட வாழ்க்கையும் உன் கையில தான் தங்கமேல இருக்கு, எது பண்ணாலும் நீ தான் நம்ம யோசிச்சு முடிவெடு, அம்மா அப்பா உனக்காக ஒன்று பண்றோம்னா அது கண்டிப்பா உன் நல்லதுக்காக தான் பண்ணுவோம், அதனால இந்த விஷயத்துல தயவு செய்து எங்களோட பேச்சை கேளு அப்படி சொல்லிட்டு இந்த பாக்கிய மாணிக்கம் பண்ணக்கூடிய தப்புக்கு தங்கமேல ஒத்துழைக்க சொல்லி கேக்குறாங்க. எப்படியாவது சரவணன் மாமா கூட சேர்ந்துட்டாலே போதும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவோட இப்ப தங்கமேலுமே வந்துட்டு அவங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டுட்டு போய் சொல்றதுக்கு தயாராயிடுறாங்க. இங்க ஜெயில இருந்து உடம்பு முடியாத கோமதி கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் சரவணன் கதிர் செந்தில் எல்லாருமே கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டுக்கு வரப்பே கோமதி உடம்பு சரியில்லாம வராங்க அப்படிங்கிறது தங்கமேலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. தன்னோட அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆக்கிருச்சு அப்படி சொல்லி சரவணனுக்கு தங்கமேல் மேல பயங்கரமான கோபத்தோடய தான் உள்ள வராரு. உடனே ரொம்பவே அக்கறையோட போய் பேசுற தங்கமேல் வந்துட்டு அத்தைக்கு என்ன மாமா ஆச்சு, உடம்பு சரியில்லையா, நான் வேணும்னே பண்ணல மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படி சொல்லிட்டு சரவணன் போய் மன்னிப்பு கேட்கறாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எங்க குடும்பத்தை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திட்டு எங்க அம்மா இவ்வளவு தூரம் காயப்படுத்திட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வந்து மன்னிப்பு வேற கேக்குறியா, எந்த தப்புமே பண்ணாத எங்க குடும்பம், நீ சொன்ன ஒத்த பொய்யால நீ ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்திருக்காங்க, கண்டிப்பா இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லி தான் ஆகணும், நீ இதுக்கப்புறம் எவ்வளவு போனாலும் கடைசி வரைக்கும் என் கூட நீ சேரவே முடியாது அப்படி சொல்லிட்டு சரவணன் அவர் எடுத்த முடிவுல தெளிவா தான் உள்ளே போறாரு. சரவணன் இப்படி பேசிட்டு போறதை பார்த்ததுமே தங்கமேலுக்கு ரொம்பவே அழுக வர ஆரம்பிக்குது. எனக்கு என்னமோ அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லம்மா, சரவணன் மாமா கண்டிப்பா என்னை ஏத்துக்க மாட்டாரு, அத்தைக்கு வேற உடம்பு சரியில்லாம போயிருச்சு, அவங்க எல்லாரோட கோவமே என் மேல அதிகமாயிட்டே இருக்கு, எனக்கு என்னமோ நான் மறுபடியும் அந்த குடும்பத்தோட சேருவேன் நம்பிக்கை இல்லம்மா அப்படி சொல்லி தங்கமேல் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் நல்லதாவே நடக்கும் தங்கமேலு, நான் சொன்னதை மட்டும் மாத்தி பேசுறாம கரெக்டா பேசு, கண்டிப்பா நமக்கு சாதகமா தான் தீர்ப்பு வரும் அப்படி சொல்லிட்டு பாக்கி வந்து கடைசி வரைக்கும் தங்கமேலுக்கு ஆறுதலா பேசி அனுப்பிச்சுடுறாங்க. ஜட்ஜுமே வந்து ரெண்டு குடும்பத்தையுமே கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே எங்க மேல எந்த தப்புமே இல்ல, இருந்த வரைக்கும் அந்த பொண்ணை வீட்டுல நல்லபடியா தான் நாங்க பாத்துக்கிட்டோம். நகைப்பணத்துக்கு ஆசைப்பட்ட எதுக்காகவும் அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே வரட்டல. அந்த பொண்ணு போய் சொல்லி இத்தனை நாள் எங்க குடும்பத்தை ஏமாத்திருச்சு. அந்த உண்மையெல்லாம் தெரிய வரும் தான் என் பையன் கோவப்பட்டு அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே வரட்டினா. இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே ஒரே மாதிரியே பேசுறாங்க. இங்கிட்ட இன்னொரு பக்கம் தங்க மேல பார்த்தனா அவங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு இவங்க நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டினாங்க. இவங்க எல்லாருமே பொய் சொல்றாங்க. நான் நகை கம்மியா போட்டு வந்துட்டேன், இவங்களுக்கு பணம் கொடுக்கலங்கிற காரணத்துக்காக தான் என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டு இப்ப வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிறக்காக எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டுட்டு தங்கமேல வந்து பெரிய பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்ப சாட்சியெல்லாம் விசாரிக்கணுங்கிறக்காக எல்லாருமே ஜட்ஜு கூப்பிடுறாரு. முத்துவேல் சக்திவேல் ஊர்க்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப பாண்டியன் வீட்டாளுக்கு அப்படி பண்ற ஆளுகளே கிடையாது. அவங்க ரொம்ப நல்லவங்க, இப்படி எல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அந்த பொண்ணு இருந்த வரைக்கும் அவங்க சந்தோஷமா தான் வச்சு பாத்துக்கிட்டாங்க. இந்த தங்கமேல் குடும்பத்தை பத்தி நீங்க நல்லா விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரும். ஆல்ரெடி ஊருக்குள்ள நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சுட்டு ஏமாத்திட்டு இப்படிதான் போய் சொல்லி ஊர்க்காரங்க எல்லாருமே நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருப்பாங்க. இது எதுவுமே தெரியாம உங்க குடும்பத்தை பத்தி சரியா விசாரிக்காம இந்த பாண்டியன் தான் அவசரப்பட்டு சரவணனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. இதை தவிர பாண்டியன் எந்த ஒரு பெரிய தப்புமே பண்ணவே இல்ல. நாங்க இவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல தான் இருக்கிறோம். இவங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல. நகை பணத்துக்காக ஆசைப்படல அவங்க வீட்டை விட்டு வெளியே வரட்டல. இந்த பொண்ணு போய் சொன்னனால தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இந்த தங்கமேல் குடும்பம் அமைதியா இருந்திருந்தா கூட மறுபடியுமே வந்துட்டு சரவணன் நடந்ததெல்லாம் மறந்துட்டு தங்கமேல ஏத்துக்கிட்டு இருந்திருப்பான். இவங்களால தான் அவசரப்பட்டு பொய் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படி சொல்லிட்டு இங்க முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே வந்து நடந்த உண்மை எல்லாமே சொல்லிடுறாங்க. கடைசி வரைக்கும் நமக்கு சப்போர்ட்டா பேசிட்டு கடைசி நேரத்துல என்ன இப்படி சக்திவேல் மாத்தி பேசுறாரு அப்படி சொல்லிட்டு இங்க பாக்கிய மாணிக்க ரெண்டு பேருமே திரு திரு முழிச்சு நிக்கிறாங்க. இப்ப ஊர்க்காரங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் விசாரிச்சதுக்கு அப்புறமா பாண்டியன் வீட்டாளர் மேல எந்த ஒரு தப்புமே இல்ல, இந்த தங்கமயில் குடும்பம் பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஜட்ஜுக்குமே தெரிய வந்துருது. நாங்க இது வரைக்கும் நடந்த விசாரணையில பாண்டியன் வீட்டாளர் எந்த ஒரு தப்புமே பண்ண மாதிரி தெரியல. நீங்க சொன்ன மாதிரி நகை பணத்துக்கு அவங்க ஆசைப்பட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியே வரட்டல. நீங்க சொன்ன பொய்யால தான் அவங்க உங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டிருக்காங்க. அதனாலதான் சரவணனுமே உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்திருக்காரு. டிவோர்ஸ் கொடுக்கும் அடுத்த பயத்துல அடுத்து என்ன பண்றது தெரியாம நீங்க வந்து பொய்யா அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பா எங்களால இதுக்காக அவங்க மேல நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது. பாண்டியன் குடும்பத்து மேல எந்த ஒரு தப்புமே இல்ல, நாங்க அவங்களை ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் சொல்லிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பமே சாக்காயிடுறாங்க. எப்படியாவது இந்த பாண்டியன் குடும்பத்தை பயமுறுத்தி எப்படியாவது நம்ம மகளை மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கையா இருந்த பாக்கியமும் மாணிக்கமும் ஜட்ஜோட தீர்ப்பை கேட்டதுமே ரொம்பவே ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவத்தோட போய் பேசுற தங்கமயில் வந்துட்டு இதுக்காக தான் நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், இப்ப ஜட்ஜே எல்லா தீர்ப்புமே சொல்லி முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நம்மளால என்னமா பண்ண முடியும்? நம்ம எதுவுமே பண்ணாம அமைதியா விட்டுருந்தா கூட அவருக்கு என் மனசுல கொஞ்சமாவது இறக்கம் இருந்திருக்கும். நடந்த பிரச்சனை எல்லாம் மறந்துட்டு கொஞ்ச நாள் அவர் என்னை பிரிஞ்சிருந்தா கூட அவர் மனசு மாதிரி என்னை வந்து ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா இப்ப ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஜெயிலுக்கு அனுப்பி அத்தை மாமான்னு சொல்லி எல்லாரோட மனசையும் கஷ்டப்படுத்தி இப்ப ஜட்ஜுமே வந்து அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நான் அந்த குடும்பத்தோட சேர்ந்து ஜென்மத்துல நடக்காதுமா, என் வாழ்க்கையை நீயே காலி பண்ணிட்டு அப்படி சொல்லிட்டு தங்கமேல அவங்க அம்மா கூட பயங்கரமா சண்டை போட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா கடைசி வரைக்கும் பிரச்சனை முடியிற வரைக்கும் கூடயே இருந்து இந்த முத்தேசத்தை ரெண்டு பேருமே சேர்ந்து பாண்டியன் வீட்டாளர்களை இந்த பிரச்சனை இருந்து காப்பாத்திடுறாங்க. ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வர பாண்டியன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா முத்துவேல்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு சந்தோஷப்படுறாரு. இது வரைக்கும் நானும் உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன், நமக்குள்ள எவ்வளவுதான் பிரச்சனை வந்திருந்தாலும் கடைசி வரைக்கும் என் கூட இருந்தது இந்த குடும்பம் தான், இந்த குடும்பத்துக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படி சொல்லிட்டு இந்த பாண்டியன் வந்து முத்துவேல் சக்திவேல் கையை பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே ஒன்னா கிளம்பி வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வந்ததுமே முத்துவேல் சக்திவேல் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்பதான் வீட்டுக்கு வெளியில நின்ற பாண்டியன் வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம ஏன் போறீங்க, வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசத்தோட கூப்பிடுறாரு. பழைய பகை எல்லாத்தையுமே மறந்துட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா பாண்டியனோட வீட்டுக்குள்ள போறாங்க. ஆல்ரெடி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிற பாட்டி வந்துட்டு முத்துவேல் சக்திவேல் பாண்டியன் மூணு பேரும் ஒன்னா வரதை பார்த்துமே உங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த குடும்பம் எப்ப சேரணும்னு சொல்லி தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு வழியா அந்த தங்கமேல் பிரச்சனைனாலே இந்த குடும்பம் ஒன்னா சேர்ந்துருச்சு. இந்த தங்கமேல் இந்த குடும்பத்தை விட்டுட்டு போனதுலயே ஒரு நல்லது இருக்கு. இந்த தங்கமேல் போனனால தானே என் குடும்பம் ஒண்ணு சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்ப குமார அரசியும் பக்கத்து பக்கத்துல நிக்கிறத பாக்குற பாட்டி வந்துட்டு இந்த டைம் விட்டா இதுக்கப்புறம் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, பேசாம இப்பயே பேசி முடிவெடுத்துறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டாமா, அதான் ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல, பேசாம அரசிக்கு குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாமா அப்படின்னு சொல்லி பாட்டி கேக்குறாங்க. இப்பதான் நாங்க ஒரு பிரச்சனையை கடந்து வந்திருக்கோம், அதுக்குள்ளாட்டி இதை பத்தி பேச வேண்டாமா, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி கோமதியுமே சொல்றாங்க. அப்பதான் முத்துவேலுமே வந்து பாண்டியன் கிட்ட நான் ஏதோ அவசரப்பட்டு உங்ககிட்ட கேட்கிறேன்லாம் நினைக்காத, உனக்கு உண்மையிலே விருப்பம் இருந்துச்சுன்னா அரசி இந்த குமார கல்யாணம் பண்ணி தரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் ஓப்பனாவே பாண்டியன் கிட்ட கேட்டுறாரு. என் பொண்ணு விஷயத்துல இதுக்கப்புறம் என்னால அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது, என் பொண்ணுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியனுமே சொல்லிடுறாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இப்ப பாட்டியோட ஆசையுமே நிறைவேறிடுச்சு. ஒரு வழியா அந்த பாண்டியன் குடும்பமும் முத்துவேல் குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறமா குமார அரசியோட கல்யாண பேச்சு தான் பாட்டி எடுக்க போறாங்க. சப்போஸ் பாட்டி ஆசைப்பட்டபடி குமார அரசி மறுபடியும் சேர மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கப்புறமா குமார் வந்துட்டு அவங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக எதுவுமே பண்ணாம அரசி கூட நல்லபடியா சேர்ந்து வந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.